உலக புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நாள்தோறும் சராசரியாக 70,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். விடுமுறை நாட்கள் மற்றும் வார இறுதி நாட்களில் திருப்பதி மலையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். இதேபோல் பிரம்மோற்சவம் நாட்களிலும் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும். கூட்டம் குறைவான நாட்களில் குறைந்தது 1 மணி நேரம் முதல் 4 மணி நேரத்திற்குள் சாமி தரிசனம் செய்ய முடியும். அதே நேரம் கூட்டம் மிகுந்து காணப்படும் நாட்களில் 24 மணி நேரம் முதல் 48 மணி நேரம் வரை கூட காத்திருக்கும் சூழல் உருவாகும். இந்நிலையில் பக்தர்கள் காத்திருப்பு நேரத்தை பயனுள்ளதாக மாற்றும் வகையில் திருப்பதி தேவஸ்தானம் ஒரு அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அதாவது பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்காமல் வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் உள்ளே நுழைந்தவுடன் டைம் ஸ்லாட் டோக்கன்களை பெற்றுக்கொண்டு வெளியே வந்து விடலாம். அப்படி வெளியே வரும் பக்தர்கள் தங்களின் தரிசனத்திற்கு 1 மணி நேரத்திற்கு முன்னதாக வரலாம் என்ற நடைமுறையை தேவஸ்தான நிர்வாகம் நடைமுறைப்படுத்தியுள்ளது. அந்த இடைப்பட்ட நேரத்தை பயனுள்ளதாக்கும் வகையில் திருமலையில் ஆன்மீக பயணத்துடன் வனத்துறை மற்றும் சுற்றுலாத்துறை இணைந்து படகு சவாரியை அறிமுகப்படுத்த உள்ளது. அதன்படி பாபவிநாசம் அணையில் படகுகளை இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஏழுமலையான் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் காத்திருப்பு நேரம் வீணாக்காமல் படகு சவாரி மூலம் ஒரு புதிய அனுபவத்தை பெறலாம். இதற்கான சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இதில் 3 படகுகள் மூலம் பாபவிநாசம் அணையில் இயக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து எத்தனை படகுகளை இயக்க வேண்டும், ஒவ்வொரு படகிலும் எத்தனை பக்தர்களை அனுமதிக்க வேண்டும் என்பது உள்ளிட்டவை குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் இந்த படகு சவாரி திட்டத்தை வனத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான பவன் கல்யாண் தொடங்கி வைப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக கடந்த வாரம் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்ற ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் இந்துக்கள் மட்டுமே பணியமர்த்தப்படுவார்கள் என அறிவித்தார். செய்தியாளர்களை சந்தித்த சந்திரபாபு நாயுடு திருப்பதி ஏழுமலையானை நினைத்து தனது வாழ்க்கையில் சென்று கொண்டிருப்பதாக கூறினார். மேலும் தனது பேரன் தேவான்ஷ் பிறந்த நாளில் தங்களின் குல தெய்வமான திருப்பதி ஏழுமலையானை சந்திப்பது வழக்கமான ஒன்று என்று கூறிய சந்திரபாபு நாயுடு தனது பேரன் பிறந்த நாளில் தேவஸ்தானத்தின் அன்னதான அறக்கட்டளைக்கு ஒரு நாள் செலவு தொகையாக 44 லட்சம் ரூபாயை கொடுத்து அன்னதானம் செய்துள்ளதாக தெரிவித்தார். திருப்பதி மலையில் அன்னதான திட்டத்தை மறைந்த முதலமைச்சர் NT Ramarao தொடங்கி வைத்தார் என்றும் தேவஸ்தானத்தின் பிரதான திட்டத்தை தான் அமலுக்கு கொண்டு வந்ததாகவும் தெரிவித்தார். மேலும் சர்வதேச மருத்துவர்கள் திருப்பதிக்கு வந்து மருத்துவமனைகளில் சேவை செய்து ஏழுமலையானை வழிபட்டு செல்ல வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மக்களுக்கு சேவை செய்யும் என் மீது 23 கிளைமோர் கண்ணி வெடிகளால் தான் குறிவைக்கப்பட்டதாகவும் அந்த தாக்குதலில் இருந்து தப்பிப்பது சாத்தியமில்லை.
ஆனால் திருப்பதி ஏழுமலையான் தான் தன்னை காப்பாற்றியதாகவும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். இவ்வளவு பெரிய குண்டுவெடிப்பில் இருந்து நான் தப்பித்தேன் என்பதில் இருந்தே ஏழுமலையானின் மகிமை தெரியும் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் TTD அறக்கட்டளை வாரியம் இந்து அல்லாத அனைத்து ஊழியர்களையும் நீக்குவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. தேவஸ்தான வாரிய கூட்டத்திற்கு பிறகு TTD தலைவர் PR Naidu இந்த முடிவை அறிவித்துள்ளார். இந்து நம்பிக்கையை பின்பற்றும் தனிநபர்கள் மட்டுமே கோயிலின் புனித கடமைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த தீர்மானம் பக்தர்களின் ஆன்மீக மற்றும் மத உணர்வுகளுடன் ஒத்துப்போகிறது என்றும் அவர்கள் கோயில் நிர்வாகம் நம்பிக்கையை பகிர்ந்து கொள்பவர்களால் நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்றும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தலைவர் PR Naidu தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் 2025-26 நிதி ஆண்டிற்கான TTD பட்ஜெட்டிற்கும் வாரியம் ஒப்புதல் அளித்தது. அதன்படி மொத்தம் 5258.68 கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்துக்கள் அல்லாத ஊழியர்களை நீக்கும் முடிவோடு TTD சொத்துக்களை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பு குழுவை அமைப்பதற்கும் வாரியம் ஒப்புதல் அளித்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.